ஹாய் வீவர்ஸ், ஒரு சூப்பரான ப்ரோமோ தான் வந்திருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம அயலி கபிலன் சட்டையை பிடிச்சி செம்மையாக கேள்வி கேட்குறாங்க. டே சிவாவுக்கு இந்த மாதிரி ஆனதுக்கு காரணம் நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரித்திகா வந்துடுறாங்க. அப்போ அயலியை பார்த்து கேட்குறாங்க, என்ன அயலி கபிலன் சட்டையை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அயலி சொல்கிறாங்க, இல்லை நான் சும்மா விளையாட்டுக்கு தான் மச்சான் கூட பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, இல்லை நீ ஏதோ அவரை மிரட்டிட்டு இருந்த, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இந்திராணி வந்துடுறாங்க. அப்போ ரித்திகா வந்து இந்திராணி கிட்ட சொல்றாங்க, அண்ணி பாருங்க அண்ணி, கபிலனை மிரட்டி அயலி ஏதோ கேட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது இந்திராணி சொல்றாங்க, அயலி ஏதாவது ஒரு விஷயம் பண்றானா அதுக்கு பின்னாடி பெரிய காரணம் ஒன்று இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட அயலி வந்து இந்திராணி கிட்ட சொல்றாங்க, அண்ணி உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணியை தனியா கூட்டிட்டு போறாங்க. அப்போ ஒரு வாட்ச் காட்டுறாங்க. இந்த வாட்ச் யாரோட தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இந்திராணி சொல்றாங்க, இந்த வாட்ச் கபிலனோட 25th பர்த்டேக்கு நான் தான் கிஃப்ட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ அயலி சொல்றாங்க, இந்த வாட்ச் சிவாவுக்கு அடிபட்டிருந்ததுல அந்த இடத்துல இருந்து தான் நான் எடுத்தேன். இதுல இருந்து என்ன உங்களுக்கு தெரியுது, கபிலன் தான் சிவாவோட இந்த நிலைமைக்கு காரணம். அது மட்டும் இல்லாம ரவுடிங்களோட அவனுக்கு என்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இந்திராணி வந்து ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. அப்போ அயலி சொல்றாங்க, நான் வந்து கபிலன் மேல வேணும்னே பழி போடலை, ஆனா அவன் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு ரவுடி கும்பலோட ஏதோ தொடர்பு இருக்கு, நம்ம இப்பவுமே அவனை பத்தி விசாரிக்கலைன்னா பின்னாடி பெரிய பிரச்சனையாயிடும் நீ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு கபிலன் வராங்க. இந்திராணி கிட்ட கேட்குறாங்க, என்ன என்னை பத்தி இவ போட்டு கொடுத்துட்டு இருக்கா அப்படின்ட்டு கேட்கும்போது இந்திராணி சொல்றாங்க, இங்க பாரு கபிலா, அவன் உன்னை பத்தி எதுவும் சொல்லலை, நீ வந்து செங்கோட்டம் வேலையனோட பேரன், நம்ம குடும்பத்தோட மானத்தை நீ தான் காப்பாற்றணும். அதுவும் இல்லாமல் நம்ம குடும்பத்தோட வழக்கம் என்ன தெரியுமா, நம்மளை நம்பி வந்தவங்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது, நீ வந்து யாருக்குமே துரோகம் செய்யக்கூடாது, நம்ம நம்பி வந்தவங்களை பாதுகாக்கணும், அதுதான் நம்மளோட கடமை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம கபிலனுக்கு வந்து அயலி மேலே டவுட் வந்துடுச்சு. அயலி ஏதோ நம்மளை பற்றி விஷயத்த சொல்லி கொடுத்துருக்கா, அதனால தான் அக்கா இப்படிலாம் அட்வைஸ் பண்ணுறாங்க. நம்மளோட வாட்ச் வேற காணாம போச்சு, ஒரு வேளை சிவாவை நம்ம கத்தியால குத்துன இடத்துல தான் வாட்சை மிஸ் பண்ணியிருப்போமோ, அதை தான் இந்த அயலி அக்கா கிட்ட காமிச்சு பேசிட்டு இருந்திருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி நம்ம கபிலன் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது அந்த வாட்சை நம்ம எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அயலி ரூம்குள்ளே போகிறாங்க. அங்கே போனால் தேடும்போது துப்பாக்கி கையில் கிடைக்குது. அந்த துப்பாக்கியை பார்த்துட்டுமே கபிலன் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, என்னது இது, இது போலீஸ் துப்பாக்கி மாதிரி இருக்கு, அப்போனா நம்ம இவ்வளோ நாளாக தேடிட்டு இருந்த போலீஸ் வேற யாரும் இல்லை, இந்த அயலி தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அயலி நீ தான் ஏடியா, இவ்வளோ நாளாக எங்களுக்கு தண்ணி காட்டிட்டு இருந்தல, இனிமேட்டு உன்னை சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்னை வச்சிட்டு இருக்காங்க. அப்போ அயலி சிவா கரெக்டாக ரூம்குள்ளே வந்துடுறாங்க. அப்போ கபிலன் வந்து அந்த கன்னை காமிச்சு அயலி கிட்ட சொல்றாங்க, அயலி நீ தானே ஏடி, எனக்கு இப்போ எல்லா உண்மையும் உன்னை பத்தி தெரிஞ்சிருச்சு, உன்னைய நான் சும்மா விட மாட்டேன், உங்க ரெண்டு பத்தியும் நான் என்ன பண்றேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து அந்த துப்பாக்கியை வச்சு அயலியை மிரட்டிட்டு இருக்காங்க.
அப்போ அயலி சொல்றாங்க, நாங்க போலீஸ்னா நீ மட்டும் என்ன யோகியமா, நீ திருடன் தானே, நீ என்னென்ன பித்தலாட்டம் பண்ணியிருக்க எல்லாமே எங்களுக்கு தெரியும். உன்னை பத்தின விஷயம் எல்லாத்தையுமே இங்க இருக்கிறவங்க கிட்ட சொல்றதுக்கு கொஞ்ச நேரம் கூட ஆகாது. ஆனா எங்களுக்கு எல்லா ஆதாரமும் கிடைச்சப்ப கண்டிப்பா உன்னை பத்தின உண்மையில நாங்க சொல்ல தான் போறோம், உன்னை கையும் களவுமா பிடிச்சி இழுத்துட்டு போக தான் போறோம் அப்படிங்கிற மாதிரி அயலி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப கபிலன் சொல்றாங்க, உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் சும்மா விட்டா தானே அப்படின்னு சொல்ல, அதுக்கு அயலி வந்து அந்த துப்பாக்கியை பிடுங்கி நீ திருடன்னா நாங்க போலீஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு மாசம் அந்த டைலாக்கை சொல்றாங்க. அப்போ கபிலனால என்ன பண்றதுன்னே தெரியல, நம்ம நல்லா வசமா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கபிலனுக்கு ஒரு பக்கம் பயம் இருக்கு. அப்பதான் நம்ம பாவை வந்து உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. பாவை வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு பயந்து நிக்கிறாங்க. அப்போ அயலி சொல்றாங்க, பாவை நாங்கெல்லாம் வந்து திருடன் போலீஸ் விளையாட்டு விளையாடுறோமா, நீ பயப்படாத அப்படின்னு சொன்னதுமே பாவை வந்து விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த துப்பாக்கியை வாங்கிட்டு அப்படியே கீழே இறங்கி ஓடுறாங்க. அப்போ அந்த துப்பாக்கியை கொண்டு போயிட்டு உதய பெருமாள் கிட்ட நீட்டுறாங்க. உதய பெருமாள் பாவை கிட்ட எப்படி துப்பாக்கி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிர்ச்சியில பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பாவை வந்து ஒரு ஒருத்தவங்க கிட்டயா அந்த துப்பாக்கி காமிச்சு மிரட்டிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு பொம்மை துப்பாக்கின்னு தான் தெரியும், உண்மையான துப்பாக்கின்னு தெரியாது. அப்போ நம்ம இந்திராணி வரப்ப இந்திராணி கிட்ட அந்த துப்பாக்கியை நீட்டுறாங்க. அப்ப இந்திராணி பாவை கிட்ட கேட்குறாங்க, பாவை இந்த துப்பாக்கியை நீ எங்க இருந்து எடுத்த அப்படின்ட்டு கேட்கும்போது பாவை சொல்றாங்க, நான் ஐலி ரூம்ல இருந்து தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்கலையே சொல்றாங்க. அப்பதான் நம்ம ஐலி சிவா வராங்க. இப்போ பாவை வேற துப்பாக்கி எடுத்துட்டு போயிட்டாலே நம்ம என்ன சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஐலி சிவா ரெண்டு பேருமே திரு திரு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப கபிலன் வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, அக்கா கிட்ட நல்லா மாட்டினீங்க நீங்க, கண்டிப்பா அக்காவுக்கு நீ தான் ஏடின்னு தெரிஞ்சிச்சுன்னா உன்னைய வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க வைக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து மனசுல ஒரு பக்கம் நினைச்சுக்கிட்டு இருக்க. இங்க நம்ம இந்திராணி வந்து அந்த துப்பாக்கியை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஐலி இந்த துப்பாக்கி ஒரு ரூம்ல எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ ஐலி வந்து ஏதேதோ சொல்லி சமாளிக்க பாக்குறாங்க. அப்போ இந்திராணி சொல்றாங்க, போதும் நிறுத்து ஐலி, நீ தான் ஏடியா அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து ஐலியை பார்த்து கேட்குறாங்க. அப்போ ஐலி சொல்றாங்க, இல்ல நீ நான் சொல்றதை கேளுங்க, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு கபிலன் சொல்றாங்க, அக்கா இவ வேற யாரும் இல்லக்கா, இவ தான் அந்த லேடி போலீஸ் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம இந்திராணிக்கு ஒரு யோசனை வருது. ஒருவேளை நம்ம ஹாஸ்பிட்டல்ல அந்த நர்ஸ் சொன்னாங்களே சிவாவை ஒரு லேடி போலீஸ் தான் வந்து காப்பாத்துனாங்கன்னு சொல்லிட்டு, அந்த லேடி போலீஸ் ஒருவேளை ஐலியா இருப்பாளா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம இந்திராணி யோசிச்சுக்கிட்டு இருக்க. அப்போ நம்ம ஐலி இந்த இடத்துல நம்ம ஏதாவது சொல்லி சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி கிட்ட சொல்றாங்க, இந்த கன் என்னோடது தான், நான் வந்து எங்களோட தற்காப்புக்காக தான் இந்த கன்னை வீட்டில் வாங்கி வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம சிவாவுக்கு இப்படி ஆனதுல இருந்து எங்களுக்கு ஒரு வித பயம் வந்துருச்சு, கண்டிப்பா நம்மளை சுத்தி ஏதோ ஒன்று நடக்குது, அதுக்காக தான் நான் எனக்கு தெரிஞ்ச போலீஸ் கிட்ட பேசி இந்த கன்னை வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட செல்வராணி இந்திராணி எல்லாருமே சொல்றாங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஐலி சொல்றாங்க, நீங்க நம்புனாலும் நம்பாட்டினாலும் இதுதான் உண்மை, நாங்க போலீஸ் எல்லாம் கிடையவே கிடையாது, இந்த துப்பாக்கியை நாங்க தற்காப்புக்காக தான் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அயலி வந்து இந்திராணி கிட்ட சொல்லி சமாளிக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம கபிலனுக்கு அயலி தான் ஏடி அப்படிங்கிற உண்மையை இந்திராணி கிட்ட சொல்ல முடியல.
ஏன்னா கபிலன் வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்திராணிக்கு கபிலன் மேலே பயங்கரமாக டவுட் வந்துடும். கபிலன் அப்போ உனக்கும் ஏடிக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்ட்டுலாம் இந்திராணி கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. அதுக்காகவே கபிலன் வந்து எல்லா உண்மையுமே மறைச்சிடுறாங்க. இப்போதைக்கு நம்ம வாயை திறந்தோன்னா கண்டிப்பாக இந்த அயலி சிவா ரெண்டு பேரும் நம்மளை பற்றின விஷயத்தெல்லாம் வீட்டில் போட்டு கொடுத்துருவாங்க. அதனால நம்ம சும்மா இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலன் அங்கேருந்து அமைதியாயிடுறாங்க. அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, சரி இதை யாரும் பெருசாக எடுத்துக்காதீங்க, அயலி உன்னோட தற்காப்புக்காக இந்த துப்பாக்கியை வச்சிருக்கேன்னு சொல்கிற பசங்களாம் இருக்காங்க, பார்த்து பத்திரமா வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ கபிலன் வந்து இதெல்லாம் கேட்டுட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. இவ்வளோ நாளாக ஏடி வீட்டில் தான் இருந்திருக்கா, இது தெரியாமல் நான் வந்து முட்டாளாக இருந்திருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அயலி சிவா உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சும்மா விடவே மாட்டேன், கண்டிப்பாக என் கையால் தான் உங்களுக்கு சாவு அப்படிங்கிற மாதிரிலாம் கபிலன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ரித்திகா வந்து கபிலன் கிட்ட கேட்குறாங்க, என்ன கபிலன் வீட்டில் என்னென்னமோ நடக்குது, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கபிலன் சொல்கிறாங்க, கவலைப்படாத ரித்திகா, கூடிய சீக்கிரமாகவே சிவா ஐலி ரெண்டு பேருமே சித்தி இப்படி தான் அவனுக்கு இடம் கொடுத்து இடம் கொடுத்து இப்போ அவன் எங்கே வந்து நிற்கிறான் தெரியுமா? இப்போ கபிலன் பற்றின விஷயம் எல்லாமே போலீஸ்க்கு எவிடன்ஸோட கிடச்சிச்சுன்னா நம்ம கபிலன் வீட்டிலே இருக்க மாட்டான், அவன் லாக்அப்பில் கம்பி எண்ணிட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அயலி சொல்கிறாங்க, இனிமேட்டு எங்களால் எதுவுமே செய்ய முடியாது, கபிலன் பண்ண வேலை எல்லாத்தையுமே நாங்கள் ஆதாரமாக கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவன் கண்டிப்பாக போலீஸில் ஹேண்ட்ஓவர் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இந்திராணி அவங்க ஃபேமிலி எல்லாருமே உடஞ்சி போய் நிற்கிறாங்க. கபிலன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தோம், இவன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டானே, இனிமேட்டாவது ஒழுங்காக இருந்துக்கோ கபிலன் அப்படின்னு சொல்லிட்டு கபிலனுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. என்னதான் கபிலனுக்கு அட்வைஸ் பண்ணாலும் அவர் எப்பயும் போல தான் இருப்பார். இதுக்கப்புறம் நம்ம அயலி வந்து எப்படி கபிலனை சமாளிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு வழியாக கபிலனுக்கு இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு. ஸோ நம்ம வர்மாவுக்கு ஃபோன் பண்ணி கபிலன் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாத்தையுமே வர்மா கிட்ட சொல்லிடுவாங்க. நம்ம இவ்வளோ நாளாக தேடிட்டு இருந்த ஏடி வேறு எங்கேயும் இல்லை, எங்கள் வீட்லேயே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே வர்மா கிட்ட சொல்லிடுவாங்க. இனிமேட்டு எபிசோட் வந்து வேற லெவலில் போக போது நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.